குழந்தைய தத்தெடுக்க போகிறேன் இந்த மாதிரி அதிர்ச்சி கொடுத்த விஜயாவோட மருமகள் மனோஜை அடித்த விஜயா. ஸோ என்ன ஆச்சு Sirakadikka Aasai சீரியலில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்துவும் மீனாவும் போட்ட பிளானில் அண்ணாமலையும் விஜயாவும் இப்போ பேசிட்டாங்க. வீட்டில் கலகலப்பாக எல்லாருமே இருக்கிற நிலையில் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இன்னும் எபிசோடோட ஆரம்பத்தில் ஸ்ருதியும் பாட்டியும் பழைய ஃபோட்டோக்களை பார்த்துக்கிட்டு இருக்க ரவி ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்து இதில் நீ க்யூட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி ரவியை கலாய்ச்சி இதை நான் டிபியாக வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரவி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா ஃபோனை பிடுங்க ஸ்ருதி சுற்றி சுற்றி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து காரை தாறுமாறாக ஓட்டி வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறுத்துறாரு. அண்ணாமலையும் விஜயாவும் கார்லேருந்து இறங்கி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலை விஜயா கிட்ட தண்ணி கொண்டு வா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலையோட கழுத்தில் ஒட்டி இருக்கிற விஜயாவோட பொட்டை பார்த்து எல்லாருமே கலாய்க்க அண்ணாமலை வெட்கப்படுறாரு. அப்போது பாட்டி அண்ணாமலையும் விஜயாவும் ஒரு டைம் சண்டை போட்டு பேசாமல் இருந்தாங்க. அப்போது நான் தான் அவங்கள சமாதானம் செஞ்சுட்டு போனேன். அடுத்த 10வது மாசத்துல ரவி பிறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முத்து அப்படின்னா இன்னும் 10 மாசத்துல எங்களுக்கு தங்கச்சி வரப்போகுதா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறாரு. அதை தொடர்ந்து ரூமுக்குள்ள பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ஸ்ருதியை ரவி கட்டிப்பிடிக்க ஸ்ருதி கொஞ்ச நாளைக்கு நீ என்ன தொடாத அப்படிங்கிற மாதிரி ரவியை போட்டு அடிக்கிறாங்க. நான் குழந்தை பெற்றுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரவி கிட்ட சொன்னதும் ரவி 2-3 வருஷத்துக்கு தானே அது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ருதி 2-3 வருஷத்துக்கு இல்லை, நான் எப்போதுமே பெற்றுக்க போகிறது கிடையாது, என்னாலலாம் அந்த பிரசவ வலியெல்லாம் தாங்க முடியாது, வேணும்னா நம்ம வாடகை தாய் மூலியமாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரவி என்னதான் இருந்தாலும் நீ பெற்றுக்கிற மாதிரி வராது அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்னாலெல்லாம் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உறுதியாக சொல்கிறாங்க. அடுத்ததாக மொட்டை கடுதாசினால மனோஜ் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் விஜயாவுக்கு கால் பண்ணி எனக்கு தூக்கமே வரலை வெளியே வாமா அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட்டு மொட்டை கடுதாசியை காமிச்சு எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாதம் 50,000 பணம் தரணும் அப்படிங்கிறதுக்காக புது கதை எதனா ரெடி பண்ணுறிக்கியாடா அப்படிங்கிற மாதிரி விஜயா திட்ட எனக்கு யாரால பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு உங்களால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. எவ்வளோ அசிங்கப்படுறக்கே நீ என்னையே சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கோவப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் முத்து தன்னுடைய இன்னொரு காருக்கு டிரைவராக தன்னுடைய நண்பன் கார்த்தியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அவர்கிட்ட சாவியை கொடுக்க சொல்லி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. விஜயா ஏதோ பெரிய ஏரோப்ளேனை வாடகைக்கு விடுறான் அப்படிங்கிற மாதிரியா நக்கல் பேச அண்ணாமலை திட்டுறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல் பார்த்தீங்கன்னா முடியுது. சீனி அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணியினுடைய பித்தலாட்டங்கள் தெரிய வர வைக்கிற மாதிரியான கதைகள் தான் இனி அப்கமிங் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே கொண்டு போக போகிறாங்க. Because இனி பார்த்தீங்கன்னா கிறிஷோட பர்த்டே வரப்போகுது. விஜயா அண்ட் பார்வதி பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடைக்கு போயிருப்பாங்க. அதே ஜவுளி கடையில் ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன் கிறிஷோட பர்த்டேக்காக ட்ரெஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கடையில் கேட்டு வாங்குவாங்க. ஸோ அதே போல் அந்த கடைக்காரருமே விஜயா முன்னாடியே ரோகிணி கிட்ட இந்தாங்க மேடம் உங்கள் மகனுக்கான ட்ரெஸ் தயாராகிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ரோகிணி வந்துட்டு சமாளிச்சிடுவாங்க. பட் இருந்தாலும் அந்த பர்த்டேக்கு அப்புறமா ரோகிணி இந்த விஷயத்தில் மாட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரியா தான் கதையை கொண்டு போகிறாங்க. ஸோ எனிவே இனி என்னெல்லாம் நடக்க போகுது இந்த சீரியலில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.